அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏகதந்தாய் விக்ரமே வக்கரதண்டாய் திமிஹி தன்னோ தந்தி பிரதிதே மகாகணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபுரசுந்தருடைய திருவருளாலும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தாலும் முன்னோருடைய அனுகிரகத்தாலும் இன்றைய நாள் பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உத்தராயண காலம், கிரீஷ்ம ருது, விசுவாச வருடம், ஆனி மாதம் ஒன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம். இன்றைய சூரிய அஸ்தமனம் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை, மாலை மூணு முப்பது மணி முதல் நாலு மணி வரை. இன்றைய கௌரி பஞ்சாங்கம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு வடமேற்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் வெள்ளம். மேற்கு வடமேற்கு திசையில் பயணம் மேற்கொள்வார்கள். வெள்ளம் மருந்து செல்வது பரிகாரமாக அமையும். இன்றைய கரண நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு மணி பதிமூணு நிமிடம் வரை திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். ஆகவே இன்றைய நாள் முழுவதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் அமிர்த யோகம். தெய்வ காரியங்களாக செய்வது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இன்றைய திதி தேய்பிறை திதி பகல் இரண்டு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை, அதன் பின்பு பஞ்சமி திதி. சதுர்த்தசி திதியில் மந்திரம் ஓதித்தல், கட்டுதல், நற் நற்காரியம் செய்தல், தீ முட்டுதல், தீ சம்பந்தப்பட்ட வேலை செய்தல், ஆட்களை சேர்த்துக்கொள்ளுதல், மங்கள காரியம் செய்தல், திருமணம் போன்றவற்றை செய்து கொள்வர்கள் நன்மையாக மாறும். மேல் நோக்கு நாள் திருவோண நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு மணி பதிமூணு நிமிடம் வரை, அதன் பின்பு அவிட்டம் நட்சத்திரம். பூப்படைந்த நீராட்டு செய்தல், விஷ்ணு பலி பெயர்கள் சுடுதல், திருமணம், உணவு வாங்குதல், காது குத்தல், விஷ்ணு ஆலயங்களுக்கு புதுப்பித்தல், விஷ்ணு வழிபாடு செய்து கொள்வதல், மந்திரம் ஓதித்தல், தொழில் பயிர் செய்தல், கடன் தீர்க்க நன்மையாக இருக்கும் இன்றைய நாள்.
இன்றைய நாமயோகம் மாகேந்திர நாமயோகம் பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிடம் வரை. இன்றைய கரணம் பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பின்பு கௌளவ கரணம். இன்று சிராத்த திதி சூன்ய திதியாக உள்ளது. இன்றைய நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. நேத்திரம் ஜீவன் முழுமையாக உள்ளது. இன்று விவாக சக்கரம் மேற்கு. இன்று திதி சூன்யம் பெறும் ராசிகள் பகல் ரெண்டு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை கும்பம், ரிஷபம். அதன் பின்பு மிதுன ராசிக்காரர்களுக்கும் கன்னிய ராசிக்காரர்களுக்கும் திதி சூன்யமாக இருக்கும். திதி சூன்யக்காரர்கள் சற்று நிதானமாக செயல்பட்டு வருவது சிறந்ததாக இருக்கும். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஹோரை பலன் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய ஹோரை, காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சுக்கிர ஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை புதன் ஹோரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சந்திர ஹோரை, காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சனி ஹோரை, காலை ப பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை குரு ஹோரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை செவ்வாய் ஹோரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சூரிய ஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் மூணு மணி முதல் நாலு மணி வரை புதன் ஹோரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை சந்திர ஹோரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சனி ஹோரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குரு ஹோரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சூரிய ஹோரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை புதன் ஹோரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சந்திர ஹோரை, இரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சனி ஹோரை, நள்ளிரவு ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குரு ஹோரை, நள்ளிரவு இரண்டு மணி முதல் மூணு மணி வரை செவ்வாய் ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை சூரிய ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்கிர ஹோரை, அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை புதன் ஹோரை. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குண்டான ஹோரைகள் பார்த்தோம். இதில் வந்து நம்ம சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை பயன்படுத்தி கொண்டு இந்த குரு ஹோரை நல்ல நல்ல காரியங்கள் செய்து கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இன்றைய கௌரி பஞ்சாங்கம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உத்தி, ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை அமிர்தம், காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ரோகம், முற்பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை லாபம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை தனம், பகல் ஒன்று முப்பது மணி வரை மூணு மணி வரை சுகம், மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை ரோகம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை விஷம், இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை தனம், இரவு ஏழு முப்பது மணி வரை ஒன்பது மணி வரை சுகம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை சோரம், இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை விஷம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உத்தி, நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை அமிர்தம், அதிகாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை ரோகம், அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை லாபம். ஆகவே இன்றைய கௌரி பஞ்சாங்கம் பயன்படுத்தி கொண்டு நல்ல நல்ல காரியங்கள் செய்து கொள்ள நம்மளுக்கு கௌரி உதவக்கூடியது உத்தி, அமிர்தம், லாபம், தனம், சுகம். இந்த ஐந்து நன்மையாக அமைந்துவிட்டால் நம்ம செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். ஆகவே இதுவரை பஞ்சாங்க குறிப்பு கேட்ட அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.